Good evening friends. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Karunya ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். ட்ரா நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் இருக்குது. ஸோ டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ த்ரீ டேஸ் பார்த்தோம் அப்படின்னா ட்ரா நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ நாளைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ட்ரா நம்பர்லேருந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இருபத்தி எட்டு என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இருபத்தி எட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா சிங்கிள் நம்பர் நாலு ரெண்டு அஞ்சு நாலு ரெண்டு அஞ்சு அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணி மூணு நம்பர்ஸும் கொடுத்துருந்தேன். நாலு ஏழு ஒன்பது அப்படிங்கிறது ரெண்டு பிளேஸில் இருக்குது. அதனால் நாலு ஏழு நாலு ஒன்பது வர சான்ஸ் இருக்கும் அப்படின்னு. அஞ்சு ஒன்று ஏழு இருபத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். இப்போ நாலு ஏழு ஒன்பது இங்கே பார்த்தோம் அப்படின்னா நாலு ஒன்பது நாலு ஏழு. இப்போ நாலை பேஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நாலு ஒன்பது நாலு ஏழு நாலு மூணு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நாலு ஒன்பது அப்படிங்கிறது பாஸ் ஆச்சு. நாலு ஒன்பதுங்கிறது ஒன்பது நாலாக பாஸ் ஆச்சு. இங்கே நாலு ஒன்பது இருக்குது, இங்கே பார்த்தோன்னா ஒன்பது நாலு இருக்குது. அதனால தான் ஒன்பது நாலு ஒன்பது நாலு ஒன்பது ஒன்பது நாலு நாலு ஒன்பது நாலு ஏழு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் நாலு ஒன்பது ஏழு, இங்கேயும் ஒன்பது நாலு ஏழு இருந்துச்சு. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக ஒன்பது நாலு ஒன்று அப்படிங்கிறது போயிடுச்சு. ஒன்பது நாலு ஏழு ஒன்பது நாலு நாலு இல்லை ஒன்பது நாலு ஒன்று அதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருந்தேன். நாலு வந்துச்சு அப்படின்னா நாலை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் பார்க்க சொல்லியிருந்தேன். நாலு அப்படின்னா ஒன்பது நாலு, இங்கேயும் ஒன்பது நாலு, இங்கே நாலு ஒன்பது. அதனால் நாலு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா ஒன்பது நாலு அல்லது நாலு ஒன்பதை பேஸ் பண்ணி பார்த்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுத்துருக்கலாம். ஒரு சில நாள் மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸோட சேர்ந்து வருது, ஒரு சில நாள் டேரெக்டாக வந்துடுது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நம்பர் சேர்ந்து வந்துருந்துச்சு அப்படின்னா ஒன்பது நாலு ஒன்பது வந்திருக்கணும், இல்லை ஒன்பது நாலு நாலு வந்திருக்கணும், இல்லை ஒன்பது நாலு ஏழு வந்திருக்கணும். ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நாலு ஒன்று அப்படின்னு டேரெக்டாக போயிடுச்சு. இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்த்தோம் அப்படின்னா சேம் அதே சார்ட்டு தான் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர் பாக்ஸில் கொடுத்தது ஒன்பது நாலு ஒன்று அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு.
இப்போ ஒன்பது நாலு ஒன்று பாஸ் ஆனதுனால என்ன நம்பர் பாஸ் ஆகலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் பாஸ் ஆக சான்ஸ் இருக்கும். ஐநூற்றி மூணு அப்படிங்கிறது பாஸ் ஆக சான்ஸ் இருக்கும். இல்லை டேரெக்டாகவே பாஸ் ஆகும். ஒன்பது நாலு ஒன்பது அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். எப்போவுமே இந்த நம்பர் வந்திருக்கு அப்படின்னா ஒரு நாள் விட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் அல்லது ஒரு நாள் விட்டு அது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ். ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா cross numbers two eight seven or eight double nine அப்படிங்கிற நாலு நம்பர்ஸை பேஸ் பண்ணி கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் இந்த நாலு நம்பர்ஸ் பாருங்கள், அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா டேரெக்டாக அஞ்சு ரெண்டு மூணு ஒன்பதோட பவர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா ஒன்பது நாலு ஒன்று ரிசல்ட்டு. ஒன்னோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அல்லது அஞ்சு அல்லது ஒன்பது அல்லது ஜீரோ. ஒன்னோட பவர் ஆறு தான், இல்லை அஞ்சு. அஞ்சோட பவர் ஒன்பது இல்லை ஜீரோ. ஒன்பதுக்கு அதே நம்பர் தான் கொடுத்துருக்கேன், அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்று அப்படிங்கிறது. நாலோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏழு மூணு அல்லது எட்டு. இப்போ இந்த ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட்டு பாஸ் ஆகும். இருபத்தி ஏழு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபது இருபத்தி ஒன்று. இப்போ மேலே இந்த ரெண்டு நம்பர் காம்பினேஷனில் தான் கண்டிப்பாக வரும். இப்போ நாலுக்கு பதிலாக ஒரு நம்பர் பாஸ் ஆச்சு அப்படின்னா ஒன்பதுக்கு பதிலாக கொடுத்த நம்பர்ஸில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகும். ரெண்டு ஏழு மூணு எட்டு அப்படிங்கிறதுல ரெண்டு நம்பர் பாஸ் ஆச்சு அப்படின்னா அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்றுங்கிறதுல ஒரு நம்பர் பாஸ் ஆகும். இப்போ அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்றுங்கிறதுல ரெண்டு நம்பர் பாஸ் ஆச்சுன்னா ரெண்டு ஏழு மூணு எட்டுங்கிறதுல ஒரு நம்பர் பாஸ் ஆகும். இதில் ரெண்டு, இதில் ஒன்று, இல்லை இதில் ஒன்று இதில் ரெண்டு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகும். அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். இப்போ அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரெண்டு மூணு. இப்போ ஒன்பது ரிசல்ட்டு, ஒன்பதோட பவர் பார்த்தீங்கன்னா அஞ்சு, ஒன்பதோட பவர் அஞ்சு, இல்லை நாலுக்கு பதிலாக அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் அஞ்சு வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அஞ்சு ரெண்டு மூணு டைரெக்டாக அஞ்சு ரெண்டு மூணு அல்லது அஞ்சு மூணு ரெண்டு, அஞ்சு ரெண்டு ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. கீழே இருக்க நம்பரை பேஸ் பண்ணி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு அல்லது ஐநூற்றி இருபத்தி ஆறு, ஐநூற்றி இருபத்தி ஆறு. சி போர்டில் வந்து ஒன்று வந்திருக்கு. ஒன்னோட பவர் ஆறாக வந்துச்சுன்னா இல்லை ரெண்டு வந்துச்சு அப்படின்னா ஃபைவ் டபுள் டூ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை ஃபைவ் டூ சிக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். டைரெக்டாக வந்துச்சுன்னா ஃபைவ் டூ த்ரீ அப்படிங்கிறது வர சான்சஸ் இருக்கலாம். அடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எட்டு ஏழு, ரெண்டு எட்டு ஏழு. இப்போ ரெண்டு எட்டு ஏழில் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்திருக்கு. ஒன்றுக்கு பதிலாக நாளைக்கு ரெண்டு வரலாம் அப்படின்னா ரெண்டுனா சி போர்டு வரலாம், இல்லை பி போர்டு வரலாம், ஏ போர்டு கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ ஆல்ரெடி ரெண்டு எட்டு ஏழுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஒன்பதுக்கு பதிலாக எட்டு வந்துச்சு அப்படின்னா ஏழுக்கு பதிலாக நாலு ரெண்டு. அப்போ ஏ போர்டில் எட்டு வந்துச்சு அப்படின்னா எட்டு ஏழு ரெண்டு அல்லது எட்டு ரெண்டு ஏழு, ஏழு ரெண்டு அல்லது ரெண்டு ஏழு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர சான்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ரெண்டு எட்டு அஞ்சு, ஆல்ரெடி ஒன்பதுக்கு பதிலாக அஞ்சு, நாலுக்கு பதிலாக எட்டு, ஒன்றுக்கு பதிலாக ரெண்டு வந்துச்சு அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி எட்டு அல்லது இரநூத்தி ஐம்பத்தெட்டு, இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற மாதிரி நம்பர்ஸ் இருக்கும். அடுத்து எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ட்ரா நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பது இருக்குது. ட்ரா நம்பரில் தொண்ணூற்றி ஒன்பது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் தொண்ணூற்றி ஒன்பது இருக்குது. ஸோ தொண்ணூற்றி நாலு ஒன்று நைன் ஃபோர் ஒன் அப்படிங்கிறது நைன் டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா, வந்த நம்பர் டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா double nine eight double nine three அல்லது nine three nine nine three zero triple nine அப்படிங்கிறது. நைன் எகெயின் வந்துச்சு அப்படின்னா ட்ரிபிள் நைன் இருக்குது, இல்லை நைன் சிக்ஸ் நைன் இருக்குது, நைன் சிக்ஸ் நைன் டபுள் நைனோட சிக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டபுள் எயிட், நாலுக்கு பதிலாக எட்டு வந்துச்சு அப்படின்னா இங்கேயும் எட்டு வந்துச்சு அப்படின்னா டபுள் எயிட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. Double eight one or one double eight one eight three. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் ஒன் எயிட் நைன் இருக்குது, ஒன் எயிட் சிக்ஸ் இருக்குது. இங்கே one eight three one eight five இருக்குது. இங்கே எயிட் சிக்ஸ் இருக்குது, ஒன் எயிட் சிக்ஸ், இங்கே டபுள் எயிட் சிக்ஸ் இருக்குது, சிக்ஸ் ஃபோர் எயிட் இருக்குது. அது மாதிரி ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். இந்த நாலு நம்பரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் வரும். ரெண்டு நம்பர்னால் இப்போ பதினெட்டு வரலாம், இல்லை எண்பத்தி எட்டு வரலாம், எண்பத்தி ஒன்பது வரலாம், இல்லை தொண்ணூற்றி ஒன்பது வரலாம், இருபத்தி எட்டு அல்லது எண்பத்தி ஏழு, ஐம்பத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூணு அல்லது ஐம்பத்தி மூணு, அந்த மாதிரி நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கும். உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். இந்த நாலு நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த நாலு நம்பர்ஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும், என்ன பிளேஸில் வரும் அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஒன்பது வந்திருக்கு. ஒன்பதுக்கு பதிலாக ஜீரோ வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜீரோ பேஸ் பண்ணி பாருங்கள். ஜீரோங்கிறது ரெண்டு பிளேஸில் இருக்குது. ஜீரோ த்ரீ முப்பது அப்படிங்கிறதுக்கு இதுக்கு ஆப்போசிட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அஞ்சு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி ஆறு, முந்நூற்றி ரெண்டு, முந்நூற்றி ஒன்பது அப்படிங்கிறது இருக்குது. ஒன்பதோட பவர் அஞ்சு, முந்நூற்றி அஞ்சு அல்ல முந்நூற்றி ஒன்பது, முந்நூற்றி ஆறு, முந்நூற்றி ரெண்டு, இங்கே பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி ஏழு, இங்கே முந்நூற்றி ரெண்டு இருக்குது. முந்நூற்றி ரெண்டோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு, முந்நூற்றி ஏழு அல்லது முந்நூற்றி ஒன்பது. ஜீரோ வந்துச்சு அப்படின்னா முப்பது தொண்ணூறு அறுபது. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா முப்பது, இதை பேஸ் பண்ணி த்ரீ நைன் ஜீரோ தொண்ணூறு முந்நூற்றி எழுபது, இருபது வரணும் அல்ல எழுபது வரணும், அந்த மாதிரி பார்க்கலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி இருபது ஐநூற்றி எண்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. அதனால் எந்த நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக பாருங்கள், பார்த்து சூஸ் பண்ணுங்கள், வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது கொடுக்கறது பார்த்தோம் அப்படின்னா கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது இல்லை. ரிசல்ட்டு எப்படி பாஸ் ஆகிருக்கோ அதை பேஸ் பண்ணி எப்படி பாஸ் ஆகலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கெஸ்ஸிங். எப்படி பாஸ் ஆகலாம் அப்படிங்கிறது மட்டும்தான். பட் இந்த நம்பர் தான் பாஸ் ஆகும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கும் ட்ரா நம்பர்லேருந்து பாஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா சிக்ஸ் பாஸ் ஆகணும், இல்லை டபுள் நைன் பாஸ் ஆகணும், இல்லை nine six or six nine pass ஆகணும். அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் பாருங்கள். Okay friends, all the best, thank you.